வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு சந்தனமாரி அக்கா, ஹோம்சிக்காக இருந்த எனக்கு டீ கடையில் கிடைச்ச புதிய உறவு. நான் மதுரை பையன். கல்லூரி படிப்புக்காக முதன்முறையாக வீட்டை பிரிஞ்சு சென்னைக்கு வந்த புதுசில் நானும் என் ஃப்ரெண்டும் மேற்கு சைதாப்பேட்டையில் ஒரு சின்ன வாடகை வீட்டில் தங்கியிருந்தோம். நாங்கள் நகர நகர ஹோம்சிக் ஆக உணர்ந்தேன். மனசு டல்லாகிடும் இந்த உலகத்தில் பலரோட கவலைகளுக்கும் தற்காலிக தீர்வு டீ கடையில் போய் ஒரு உய்யை சாப்பிட்டு வர்றது தான். அப்படி தான் எனக்கும். நான் டல்லாகும் போதெல்லாம் பக்கத்தில் இருக்கிற சாய் கப் டீ கடைக்கு போய் சுற்றி இயங்கும் மனிதர்களை ரசித்தபடியே ஒரு டீயை சாப்பிட்டு வந்தால் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த டீ கடையில் நாலு அக்காக்கள் வேலை பார்க்குறாங்க. ஆரம்ப நாளில் அதில் ஒரு அக்கா எனக்கு ஃப்ரெண்டான மாதிரி ஒரு ஃபீல். அவங்க பேர் சந்தனமாரி. நான் மெதுவாக காலையில் சாப்பிடாம ஒரு டீயும் ரெண்டு பிஸ்கட்டு மட்டும் சாப்பிட்றது வழக்கம். எப்பவும் போல் ஒரு நாள் அந்த டீ கடையில் டீ பிஸ்கட் கேட்டப்போ அந்த அக்கா ஆர்டரே எடுக்காமல் என்னை பார்த்தது சாப்பிட்டியான்னு ஒரு சின்ன கண்டிப்போட கேட்டாங்க. இல்லக்கான்னு சொன்னேன். இப்போ டீ குடித்தா எப்போ சாப்பிடுவேன்னு கேட்டதும் காலையில் நான் சாப்பிட்றது இல்லைங்கிறது சொன்னேன். அந்த அக்கா பாசமாக கொஞ்சம் கோபத்தோட இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, மூணு வேளைக்கும் நல்லா சாப்பிடணும்னு சொன்னாங்க. அப்போது தான் அக்கா கிட்ட நான் ஊரில் இருந்து காலேஜுக்காக இங்கே வந்து தங்கி படிக்கிறதையும் வீட்டை மிஸ் பண்ணுறதையும் சொன்னேன். வீடு அங்கேயே தான் எப்பவும் உனக்காக இருக்கும். படிப்பு வேலைன்னு இனி உன்னோட பொறுப்புகள் எல்லாம் தான் திசைக்கொன்னா இருக்கும். நீ எங்கே போனாலும் இந்த உலகம் உன்னை நல்லா பார்த்துக்கும்னு அக்கா சொன்னது எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது. அந்த அக்காவோட சிரித்த முகமும் அன்பான பேச்சும் இந்த ஊரில் புதுசாக எனக்கு ஒரு உறவு கிடைச்ச சந்தோஷத்தை கொடுத்தது. தினமும் என்னை வெறுப்பெல்லாம் காலேஜுக்கு போயிட்டு வர வச்சது. ஒரு விடுமுறை நாளில் அக்கா கூட பேசினப்போ தான் அவங்கள பற்றி சொன்னாங்க. எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி தம்பி. குடும்ப வறுமைக்காக பதினஞ்சு வயசுலேயே சென்னைக்கு வந்துட்டேன். சித்தி வீட்டில் தங்கி ஒரு ஸ்டீல் கம்பெனியில் வேலைக்கு போனேன். சாப்பாட்டுக்கே கூட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். பத்தொம்போது வயசில் வேலை பார்த்த இடத்துல ஒருத்தரை காதலித்து கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். இப்போ முப்பத்தி ஆறு வயசு ஆகுது. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க. பையன் ப்ளஸ் டூ படிக்கிறான், பொண்ணு பத்தாவது படிக்கிறா. எல்லாரையும் போல் எனக்கும் வாழ்க்கையில் கடுமையான கஷ்டங்கள் தான். அதையெல்லாம் மீறி பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும். இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஆசை அதுதான். அதுக்கு தான் உழைக்கிறேன்னு சொன்னப்போ அக்கா மீதான மரியாதை இன்னும் கூடிடுச்சு. சூழ்நிலை காரணமாக நான் வேறு வீட்டுக்கு மாறிட்டேன். ஆனாலும் மாதம் ஒன்று ரெண்டு தடவையாச்சும் அக்காவை பார்க்கறதுக்காகவே அந்த டீ கடைக்கு போவேன். சொல்ல மறந்துட்டேன், அவங்க கான்டாக்டை நான் என் மொபைலில் எப்படி சேவ் பண்ணி வச்சுருக்கேன்னா டீ கடை தெய்வம். நன்றி.